kathiresan Meenakshi அவர்களோட வீட்டில் மேலும் ஒரு மரணம் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். dhanush எங்களோட பையன் அப்படின்னு கேஸ் போட்டிருந்தவங்க தான் kathiresan மற்றும் மீனாட்சி. இதில் kathiresan அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி உடல்நல குறைவு காரணமாக இறந்து போயிருந்தார். அவரோட மறைவு சோசியல் மீடியாவில் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில அவங்க வீட்டில் ஆசையாக வளர்த்து வந்த நாயும் இறந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. kathiresan மற்றும் மீனாட்சி இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தையாசா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு வேற யாரும் கிடையாது. ஒரே ஒரு மகன் இருந்திருக்காரு. அவரும் சின்ன வயசுலேயே ஓடி போயிட்டாரு. அவர் தான் dhanush அப்படின்னு அவங்க கேஸ் கொடுத்துருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தனியாக இருந்ததுனால இவங்களுக்கு பாதுகாப்புக்காக அவங்க ஒரு நாய் வளர்த்து வந்திருக்காங்க. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நாயெல்லாம் கிடையாது, ரொம்பவே சாதாரணமான நாட்டு நாய் தான் அவங்க வளர்த்து வந்திருக்காங்க. எங்கே போனாலும் கூட்டி போவாங்க, சாப்பாடு வைப்பாங்க. அந்த நாயை தன்னோட இன்னொரு பிள்ளை மாதிரியே வளர்த்துருக்காங்க. அந்த நாயும் இவங்க ரெண்டு பேரும் மேலே ரொம்பவே பாசமாக இருந்திருக்கு. குறிப்பாக kathiresan அவர்கள் மேலே ரொம்பவே பாசமாக இருந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் இறந்து போயிருந்தாரு. அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவரோட ஃபோட்டோவை பார்த்து அந்த நாய் குறைச்சிட்டே இருந்திருக்கு. அவர் ஃபோட்டோ பக்கத்திலே படுத்திருந்திருக்கு. அந்த வீட்டையே சுற்றி சுற்றி வந்திருக்கு. மேலும் அவர் எப்பவும் வீட்டுக்கு வர மாதிரி வாசல்ல வந்து அவர் படுத்திருக்கு. அவர் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இது போல அந்த நாய் kathiresan அவர்கள் இல்லாமல் ரொம்பவே சிரமப்பட்டு வந்திருக்கு. மேலும் மனைவி மீனாட்சி ஆனவங்க அவங்களுமே அந்த நாய்க்கு சாப்பாடு வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. சாப்பாடு சாப்பிட சொல்லியிருக்காங்க. அந்த நாய் எதுக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணாமல் அவர் ஃபோட்டோ முன்னாடியே கிடந்திருக்கு. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அந்த நாய் சாப்பிடாம இருக்கவும் அந்த ஒரு நாய் இன்னைக்கு இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே தன்னோட கணவரை அவங்க இறந்துருந்தாங்க. அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதை தொடர்ந்து அவங்க ஆசை ஆசையாக வளர்த்து வந்திருந்த நாயுமே இப்போ இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலுமே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருக்கும். இந்த ஒரு செய்தி சமீபத்தில் சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் ரசிகர்கள் எல்லாமே என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பட்டக்காலிலே படம் கெட்டக்கூடிய கெடும் அப்படின்னு பழமொழி இருக்கு. அது இவங்களுக்கு தான் நடக்குது. இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி kathiresan இருந்தாரு, இப்போ நாய் இறந்துட்டாங்க, இவங்களாவது நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் விஜய் அவர்கள் ரஷ்யால இருந்து இன்னைக்கு நைட்டு வரப்போறாரு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளிவந்திருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் இப்போ GOAT அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சு வந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா இது மூணு இடத்துலையும் நடந்துச்சு. இந்த படத்தோட செகண்ட் ஷெட்யூல் இப்போ ரஷ்யாவில் போய்கிட்டு இருக்கு. இதற்காக வெங்கட் பிரபு மற்றும் டீம், அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் ரஷ்யா போயிருந்தாங்க. அங்கே எடுக்கப்பட்ட போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் கூட சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில நடிகர் விஜய் அவர்கள் நாளைக்கு லோக்சபா எலெக்ஷன் இருக்கிறதுனால இன்னைக்கு நைட்டே ரஷ்யாலேருந்து திரும்புறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு நைட்டு வந்ததுக்கப்புறம் நாளைக்கு மார்னிங் அவரு ஓட்டு போட போறாரு. அண்ட் அதுக்கப்புறம் மறுபடியும் ரஷ்யாவுக்கு போயிட்டு பேலன்ஸ் இருக்க படத்தை முடிக்க போறாராமா. இந்த ஒரு படம் ஆல்மோஸ்ட் 80% முடிச்சாச்சு. இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் விஜய் அவர்கள் அவரோட கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்த போறதாக கூட ஒரு தகவல் வந்திருந்துச்சு. மேலும் கூடிய சீக்கிரமே ஒரு மாநாடு நடத்த போறாரு அப்படின்னும் அந்த ஒரு மாநாடு மதுரையில தான் நடக்க போகுது. மேலும் அவரோட பிறந்த நாளுக்கு தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.